துணிவே துணை படத்திலிருந்து எல்லோரும் மறந்து போன ஒரு பாடல் இது. முயற்சிக்கிறேன்.
ஆகாயத்தில் தொட்டில் கட்டும் மங்கை உன்னை கண்டார். ஆகாயத்தில் தொட்டில் கட்டும் மங்கை உன்னை கண்டார். ஆசை தேரில் ஏறிக்கொண்டு நேரில் இங்கே வந்தார். இந்நேரத்தில் வந்தேன் என்று ஏதோ எண்ண வேண்டாம், பெண்ணாகத்தான் வந்தேன் இங்கே கண்ணா உன்மேல் எண்ணம் உண்டு.
எப்பா, இங்க ஒரு பொண்ணு பாடிட்டு வருதே.
எங்கங்க?
இந்த பக்கப்பா.
எனக்கு ஒண்ணுமே தெரியலீங்களே, ஒரே இருட்டா இருக்கு. கீச்சு கீச்சுன்னு சில்லுவண்டு கத்துற சத்தம் தான் கேக்குது.
ஆகாயத்தில் தொட்டில் கட்டும் மங்கை உன்னை கண்டார். ஆசை தேரில் ஏறிக்கொண்டு நேரில் இங்கே வந்தார். இந்நேரத்தில் வந்தேன் என்று ஏதோ எண்ண வேண்டாம், பெண்ணாகத்தான் வந்தேன் இங்கு கண்ணா உன்மேல் எண்ணம் உண்டு.
மிக மிக அரிய பாடல் ஒன்று இது. ஒரு காலத்தில் மிக சிறந்த ஒரு திகில் படமாக எடுக்கப்பட்ட ஒரு படம் இது. ஜெய்சங்கர் அவர்கள் நடித்திருப்பார்கள்.
உச்சி வெயில் வரும்போது பச்சை நிறம் என் மேனி, ஆந்திப்பட்டு இந்நேரம் சந்திரனின் சஞ்சாரம், ஆலமர நிழலினிலே அணினிலே ஆலமர நிழலினிலே நான்கு வலம் நான் இருப்பேன். ஆதரித்து நீ அணைத்தால் வேதனைக்கு சுகம் தருவேன். மஞ்சள் உண்டு பொட்டும் உண்டு மஞ்சம் மட்டும் இங்கே இல்லை. ஆகாயத்தில் தொட்டில் கட்டும் மங்கை உன்னை கண்டார்.
தேரில் ஏறிக்கொண்டு நேரில் இங்கே வந்தாய். இந்நேரத்தில் வந்தேன் என்று ஏதோ எண்ண வேண்டாம், பெண்ணாகத்தான் வந்தேன் இங்கு கண்ணா உன்மேல் எண்ணம் உண்டு.